அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பேராசிரியர்கள் விடுதியில் இன்று காலை ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க விசேட குழு ஒன்று ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த குழு சம்பவம் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை தயாரிக்கவுள்ளதாக சுகாதார அமைச்சின் பதில் செயலாளர் கே ஏ எஸ் கீரகல தெரிவித்துள்ளார். ஆறு மாடிகளை கொண்ட அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பேராசிரியர்கள் விடுதி எட்டு மாதங்களுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்டது. காலை ஐந்து முப்பது அளவில் கீழ்த்தளத்தில் உள்ள பேராசிரியர்கள் விடுதியில் எம் ஆர் ஐ ஸ்கேன் இயந்திரத்தை பொருத்துவதற்கு திட்டமிட்டிருந்த பகுதியில் தீ பரவியதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். சம்பவத்தை அடுத்து இந்த பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளர்கள் வைத்தியசாலையின் வேறு பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.
ඒ සවි කිරීමේ කටයුතු දිගටම කරගෙන
இந்த தொகுதியில் இயந்திரத்தை பொருத்துவதற்கு கடந்த ஒரு மாதமாக பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. மின்சார தொகுதியில் ஏற்பட்ட பிரச்சினை அல்லது மின்சார கசிவு இந்த தீ விபத்துக்கு காரணமாக அமைந்திருக்கலாம் என சந்தேகிக்கின்றோம். இந்த தீ விபத்து முற்றாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் எவரும் காயமடையவில்லை. நோயாளர்கள் மற்றும் வைத்தியசாலை பணியாளர்கள் எவரும் இந்த விபத்தில் காயமடையவில்லை.
හානියක් වෙලා නැහැ.
எனினும் இந்த தீயினால் மூன்று மில்லியன் பெறுமதியான எம் ஆர் ஐ ஸ்கேன் இயந்திரம் சேதமடைந்துள்ளதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் மேலும் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை மட்டத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அனுராதபுர மாநகர சபை தீயணைப்பு பிரிவினர், விமானப்படையினர், ராணுவத்தினர், போலீசார் மற்றும் வைத்தியசாலை பணியாளர்கள் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர்.